பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நாங்கள் எந்த பிரச்சினையுமின்றி பாதுகாப்பான முறையில் எப்படி சுவனம் நுழைவது? எம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், மனிதர்களே, நீங்கள் சலாத்தை பரத்திக் கொள்ளுங்கள், உணவளியுங்கள், இனபந்துக்களோடு சேர்ந்து நடந்து கொள்ளுங்கள், மக்கள் உறங்கிக் கொண்டிருக்கின்ற வேளையில் எழுந்து தொழுங்கள். இதன் காரணமாக நீங்கள் பாதுகாப்பான முறையிலே சுவனத்திலே நுழைவீர்கள் என எம்பெருமானார் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். ஆதாரம் இப்னு மாஜா ஷரீஃப். ஆகவே நாங்கள் சுவனத்துக்கு இலேசான முறையிலே நுழைவதற்குரிய நற்செயல்கள், முதலாவது அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து என சலாத்தை நாங்கள் பரத்திக் கொள்வது. இரண்டாவது, பசித்தவர்களுக்கு நாங்கள் உணவளிப்பது. மூணாவது, எங்களுடைய இனபந்துக்களோடு நாங்கள் தொடர்பை துண்டிக்காமல் அவர்களோடு சேர்ந்து நடந்து கொள்வது. நாலாவது, மக்கள் உறங்கிக் கொண்டிருக்கின்ற வேளையில் தஹஜ்ஜத் போன்ற தொழுகையை நாங்கள் எழும்பி தொழுது கொள்ளுதல். இந்த விடயங்களை செய்வதன் மூலமாக நாங்கள் சுவனத்துக்கு பாதுகாப்பான முறையிலே நுழையலாம் என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கூறி தந்திருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் இந்த நான்கு விடயங்களையும் கடைப்பிடித்து உயர்ந்த சுவனத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா எங்கள் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.